ஓம் சக்தி. பாம்புக்கு முன்னால் தவளை கூத்தாடட்டும், ஆனால் பாம்பு தவளையை விழுங்காமல் இருக்கும்படி பார்த்துக்கொள் என்ற பழமொழியைப் போல நீ உலகத்தில் வாசம் பண்ணு, ஆனால் கேவலம் உலகப்பற்றுள்ளவனாக இராதே. நீ கிரகஸ்தனாகவோ உலக பற்றுள்ளவனாகவோ இருப்பதனால் பாதகம் ஒன்றும் இல்லை. ஆனால் உனது சித்தம் மட்டும் சதா பராசக்தியிடம் நிலை பெற்று இருக்க வேண்டும். ஒரு கையால் உனது வேலையை செய்து கொண்டே மற்றொரு கையால் பராசக்தியின் பாதார விந்தங்களை தொட்டு கொண்டிரு. செய்ய வேண்டிய காரியம் ஒன்றும் இல்லாத சமயத்தில் அவளுடைய சரணார விந்தங்களை இரு கைகளாலும் சேர பிடித்து உன் மார்போடு அணைத்துக்கொள். சம்சார வாழ்க்கையில் இருந்தால் என்ன, அனைத்தையும் அவளுக்கே அர்ப்பணம் செய்து அவளிடம் சரணம் அடைந்துவிடு. அதன் பிறகு உனக்கு எவ்வித கஷ்டமும் இராது. யாவும் அவளது அருளாலே நடைபெறுகின்றன என்பதை அறிய வருவாய். தூணை பிடித்து கொண்டிருக்கும் பையன் கீழே விழுந்து விடுவோம் என்ற பயம் கொஞ்சமும் இல்லாமல் கன வேகத்துடன் அதை சுற்றி சுற்றி வருகிறான். அது போலவே அன்னையிடம் மனத்தை திடமாக நிறுத்திவிட்டு நீ உனது காரியங்களை செய். அப்போது உனக்கு அபாயங்களே நேரமாட்டா. விலை உயர்ந்த முத்தை தன்னுள் அடக்கிக் கொண்டிருக்கும் சிப்பிக்கு மதிப்பில்லையாயினும் அம்முத்தின் வளர்ச்சிக்கு அத்தியாவசியமாகின்றது. முத்தை பெற்ற மனிதனுக்கு அச்சிப்பியால் யாதொரு பிரயோஜனமும் இராது. அதுபோல மிகவும் உயர்ந்த உண்மை பொருளை அடைந்தவனுக்கு சடங்குகள், கிரியைகள் முதலியன அவசியம் இரா. ஆத்ம ஞான வாழ்க்கைக்கு ஆரம்ப காலத்தில் சடங்குகள் முதலியன உதவியாக இருக்கும். ஆனால் அதில் முன்னேற்றம் அடைந்ததும் அவைகளை அனுசரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போது கடவுளிடம் மனம் குவிந்து விடுகின்றது. கடவுளோடு நேராக உறவு வைத்துக் கொள்கிறான். வீடு கட்டும்போது சாரம் அவசியம் வேண்டியிருக்கிறது. வீடு கட்டி முடித்துவிட்டால் சாரத்தை தேடுபவர் யாரும் இல்லை. அதுபோல ஆரம்பத்தில் விக்கிரகாராதனம் அவசியமாக இருக்கிறது. அப்பால் அவசியம் இல்லை. குழந்தைகளுக்காக ஆகாரம் கொடுக்கும் விஷயத்தில் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒத்துக்கொள்கிற ஆகாரத்தையே தாய் கொடுக்கிறாள். ஒரு குழந்தைக்கு கஞ்சி, ஒன்றிற்கு சாதம், இன்னொன்றிற்கு பால். இப்படியாக குழந்தைகளின் உடலுக்கும் ஜீரண சக்திக்கும் தக்கபடி ஆகாரம் கொடுப்பாள். அதுபோல ஜனங்களின் நிலைமைகளுக்கு தக்கபடி பல மார்க்கங்கள் காட்டப்பட்டுள்ளன.
ஓம் சக்தி. பணத்தை கொடுத்து இங்கே தொண்டும் செய்வதற்கு பலர் காத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது உனக்கு கிடைக்கிற வாய்ப்பையும் கொடுக்கிற வாய்ப்பையும் நழுவ விடாதே. எதிர்காலத்தில் தர்ம ஸ்தாபனங்கள் பலவற்றை அமைத்து கொடுப்பேன். எனக்கு ஆலயம் கட்டவோ அந்த ஆலய வளர்ச்சிக்கு வழிவகுக்கவோ உங்களால் முடியாது. என் இடமோ சுடுகாடு. அதனால் தான் வீட்டில் பிறப்பை வைத்தேன், வெளியில் இறப்பை வைத்தேன். மண்ணை பிசைந்து உங்களிடம் ஒப்படைத்து விட்டேன். அதனை குரங்காக உருவம் கொடுப்பதும் தெய்வமாக உருவம் கொடுப்பதும் உங்களிடம்தான் உள்ளது. நான் கூற வேண்டிய கருத்துக்களை கூறிவிட்டேன். அவற்றை ஏற்று நடத்த வேண்டியது உங்கள் பொறுப்பு. மனப்பக்குவம் அடைய வேண்டும். நீதான் பக்குவம் அடைய வேண்டும். நல்லது கெட்டது உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். எல்லாமே அம்மாதான். அவள்தான் நல்லதும் செய்ய வைக்கிறாள், கெட்டதும் செய்ய வைக்கிறாள் என்று பேசுகிறார்கள். நான் அரிசியை கொடுத்து விட்டேன், பானையையும் கொடுத்து விட்டேன், தீயையும் கொடுத்து விட்டேன். நீதான் பக்குவமாக சோறாக்கி உண்ண வேண்டும். எதை எந்த பக்குவத்தில் சேர்த்தால் சோறு பதமாக வருமோ அதன்படி சமைத்து கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு தீயை கூடுதலாகவோ தண்ணீர் குறைவாகவோ அரிசி கூடுதலாகவோ சேர்த்தால் சோறு எப்படி பதமாக இருக்கும்? உன் ஆன்மா சுத்தமாக இருக்க வேண்டுமானால் உன் மனம் பக்குவப்பட வேண்டும். உலகப் பற்றுகளோடு வாழும் உலகியல் வாழ்க்கைக்கும் ஆன்மீக வாழ்க்கைக்கும் வேறுபாடு உண்டு. உலகியல் வாழ்க்கையில் அடிக்கிற அடி தாங்க முடியாததாக இருக்கும். ஆன்மீகத்தை பற்றி கொண்டு வாழ்கிற போது உனக்கு அடி விழுந்தாலும் வலி இருக்காது. உலகியலுக்காக நீ ஓடி அலைகிற போது உன் மூச்சு இறைக்கும். ஆன்மீக வாழ்வில் மூச்சு இறைக்காது. ஆன்மீகத்தில் அடக்கமும் பாதுகாப்பும். ஒரு மரம் நன்றாக பழுத்து பலன் கொடுக்க துவங்குகிற போதுதான் அதனை நன்றாக பாதுகாக்கிறீர்கள். பழம் தராத காலங்களில் மரத்தை பற்றி கவலை கொள்வதில்லை. பழம் தராத காலத்திலும் அந்த மரத்தை போற்றி வளர்த்தால் அது பலன் தரும்போது இரண்டு மடங்காக கொடுக்கும். அதுபோல ஆன்மீகத்தில் வளர்ந்துவிட்டோம் என்று கருதி கொண்டு ஆன்மீக முன்னேற்றத்திற்கான செயல்களை விட்டுவிடக்கூடாது. தொடர்ந்து அடக்கத்துடன் முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். அப்போது இரண்டு மடங்கு பலன் உண்டு. உடலும் உள்ளமும் தூய்மையாக இருந்தால் மட்டும் போதாது, அறிவும் ஆன்மாவும் தூய்மையாக இருக்க வேண்டும். இனி வருகிற உலகம் வம்பு உலகமாக இருக்கும். அது மாற வேண்டுமானால் உலகமே ஆன்மீகத்தை நோக்கி வர வேண்டும். ஆன்மீகத்தில் தாய் பசுவிற்கும் கன்றிற்கும் உள்ள பாசம் இருக்க வேண்டும். அந்த பாசம் கடலில் மிதக்கும் காகித பந்து போல் இருக்கக்கூடாது.
ஆன்மீக முன்னேற்றம் எப்போது வரும்? பச்சை மரத்தை வெட்டி கிணற்றில் போட்டால் அதிலுள்ள ஈரத்தன்மை காரணமாக அது தண்ணீரில் மூழ்கிவிடும். காய்ந்த மரத்தை போட்டால் மூழ்குவது இல்லை, மாறாக மிதக்கிறது. அதில் உள்ள நீர்த்தன்மை வெளியேறிவிட்டதால் அது மிதக்க முடிகிறது. அதுபோல பந்தம் பாசம் என்ற ஈரம் உங்கள் உள்ளத்தில் நிறைந்திருப்பதால் உலகியல் வாழ்க்கையில் மூழ்கி விடுகிறீர்கள். அதனால் ஆன்மீகத்தில் முன்னேறி வர முடிவதில்லை. பந்தம் பாசம் என்ற உணர்ச்சிகள் விலகும் போது நீங்கள் ஆன்மீகத்தில் முன்னேறி வர முடியும். இன்றைய நிலையில் ஒருவன் தன்னை வளர்த்து கொள்ள ஒரு ரூபாய் தேவை என்றால் தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டி பத்து ரூபாய் தேவைப்படுகிறது. ஆன்மீகத்தில் நீ ஈடுபாடு வைத்துக் கொள்வதன் மூலம் தன்னையும் பாதுகாத்து கொள்ளலாம், பிறரையும் பாதுகாக்கலாம். தெய்வம் உண்டா என்று ஏளனம் செய்தவர்கள் கூட இப்போது தெய்வம் இருக்குமா என்று நினைத்து பார்க்கிறார்கள். ஐம்பூதங்களை பற்றி சொல்லிய போதெல்லாம் ஏளனம் செய்தார்கள். இயற்கையை வெல்ல முடியாது என்பது இப்போது புரிகிறதா? பஞ்சபூதங்களுக்கு தேய்மானம் கிடையாது. ஆனால் பஞ்சமா பாதகங்கள் செய்பவர்களுக்கு தீமை உண்டு. செடி நட்டவனுக்கு தண்ணீர் ஊற்றும் பொறுப்பு இருப்பது போல உங்களை படைத்தவனுக்கும் காக்கும் பொறுப்பு உண்டு. மனமும் நாளடைவில் பதப்படுத்தினால்தான் நல்ல முறையில் செயல்பட முடியும். மனித மனம் உள்ளே ஒன்று பேசும், வெளியே ஒன்று பேசும். எவரையும் யாராலும் திருத்த முடியாது. கையிலும் அடக்க முடிந்த அளவுக்குத்தான் அடக்க முடியும். எது எப்படி ஆயினும் நாம் நல்லவர்களாக இருக்க வேண்டும். பாவம் செய்பவனுக்கும் வாழ்க்கை ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. துடுப்பு இல்லாமல் நடுக்கடலில் தத்தளிப்பவனுக்குத்தான் உயிரின் அருமை தெரியும். செய்த பாவங்கள் முழுதாக முடியவில்லை. என்னை முழுமையாக நம்பி சரணடைந்தவர்களை நான் உடனிருந்து அவனை கேட்காமலேயே காப்பாற்றுவேன். எவ்வளவு பெரிய கல் போன்ற சுமையை நீ சுமந்து வந்தாலும் அதன் கஷ்டம் உனக்கு தெரியாதவாறு குறைத்து தருகிறேன். அம்மா என்று பய பக்தியோடு நீ என்னை அணுகும் போது காப்பாற்றப்படுகிறாய். அம்மாவின் துணை எப்போதும் இருக்கிறது என்ற எண்ணம் இருந்தால் எந்த வினையும் அணுகாது. மெழுகும் கற்பூரமும் தன்னை அழித்து கொண்டு மற்றவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கின்றன. பிறர் தூற்றுதலை கண்டு அஞ்சக்கூடாது. அந்த தூற்றுதல் நாளடைவில் காளான்களைப் போல் அழிந்துவிடும். நாளைய உலகம் சக்தி உலகம். நாளைய உலகம் ஆன்மீக உலகம். சக்தி உலகம் கவர்ச்சியாக இருக்கும். இங்கு மேல் மருவத்தூரில் எம்மதமும் சம்மதம். நாளைய உலகம் ஆன்மீகவாதிகளின் உலகம். நாளைய உலகம் வெடிகுண்டு உலகமாகவும் அழிவு உலகமாகவும் மாறக்கூடும்.
அழிவிற்கு பிறகுதான் உலகம் ஆன்மீகத்தின் பக்கம் திரும்பும். நாளைய உலகத்தை எவனாலும் கட்டுப்படுத்த முடியாது. வாழ்க்கையில் இம்மியளவு ஆன்மீகத்தை விட்டு அகன்றாலும் சறுக்கி விடுவாய், அடிமட்டத்திற்கு வந்து விடுவாய் என்பதை புரிந்து கொண்டு ஆன்மீக ஈடுபாட்டை வளர்த்துக்கொள். மதிப்பிற்காகவும் கௌரவத்திற்காகவும் வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொண்டு ஆடம்பர வாழ்க்கையை வாழ விரும்பினால் பின்னால் மதி இழந்து மதிப்பும் இழந்து அல்லல் பட நேரும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.